திருவாத ஊரில் அமைந்துள்ளது இந்து சமையலத்துறைக்கு சொந்தமாக அருள்மிகு வரத அம்மன் திருக்கோவில் இந்த கோவில் சோழ காலத்தில் கட்டப்பட்டதாகவும் கூறப்பட்டு வருகின்றது இக்கோவிலில் நூற்றுக்கும் மேலாக கும்பாபிஷேகங்கள் நடைபெற்றாலும் இந்த நிலையிலும் இதற்காக பாலாபிஷேகம் நடைபெற்ற பிறகு யாக குண்டலங்கள் அமைக்கப்பட்டு நான்கு கால யாக வேள்விகள் நடைபெற்று வந்தது மேலும் இந்த கோவிலில் சிவாச்சாரிகள் மந்திரங்கள் முழங்க இன்று காலை ஐந்து மணியில் இருந்து ஆறு மணிக்குள் கோவில் கோபுரத்தின் மீது குடிநீர் ஊற்றப்பட்டும் பக்தர்கள் மீது திணைக்கப்பட்டும் தற்போது இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது இந்த கோவிலின் கும்பாபிஷேகத்திற்கு திருவாதவூர் மேல் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று மரத அம்மன் கோவிலை தரிசித்து சென்றனர் இந்த கோவிலின் சிறப்பம்சமாக பார்க்கப்படுமானால் மன்னர்கள் காலத்தில் மன்னர்கள் தளபதிகள் மற்றும் போர் வீரர்கள் இந்த கோவிலில் வழிபட்ட பிறகே போருக்கு சென்று வந்ததாகவும் இதன் மூலமாக வெற்றிகள் பல வெற்றிகள் கண்டதாகவும் கூறப்பட்டு வருகின்றது அதுவோ இந்த கோவிலின் தனி பார்க்கப்பட்டு வருகின்றது கனகதாரா மேலும் எதிரிகள் விலகவும் எதிரிகள் வந்து சோழ் உடைவதற்கும் எடுத்த காரியங்கள் கைகூறவும் இந்த கோவிலின் சிறப்பம்சமாக பார்க்கப்பட்டு வருகின்றது கனகதாரா விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன் வங்கக்கடலில் நில